தெலுங்கு திரையுலகில் பவர் ஸ்டார் என்று ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் பவன் கல்யாண். அவருக்கென்று ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பெரும் ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. அவரது படம் ரிலீஸ் ஆனால் திருவிழா போல் அதை ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். நடிகராக மட்டுமின்றி அரசியல்வாதியாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் பவன் கல்யாண். ஜனசேனா என்ற கட்சியை தொடங்கியிருக்கும் அவர் அரசியல் ஆளுமையாகவும் திகழ்கிறார். மேலும் ஆந்திர பிரதேசத்தின் முதலமைச்சராகவும் பதவி வகித்திருக்கிறார். அவரது நடிப்பில் கடைசியாக ப்ரோ படம் வெளியானது. இந்த படம் தமிழில் வெளியாகி ஹிட் அடித்த வினோதிய சித்தம் படத்தின் ரீமேக் என்பது குறிப்பிடத்தக்கது. தெலுங்கிலும் சமுத்திரக்கனியை இயக்கியிருந்தார். பவன் கல்யாணுடன் அவருடைய உறவினரான சாய் தரம் தேஜு நடித்திருந்தார். கடந்த வருடம் ஜூலை வெளியாகி படம் மெகா ஹிட் அடித்தது. அது மட்டுமின்றி பாக்ஸ் ஆபீஸிலும் 100 கோடி ரூபாயை வசூலித்ததாக கூறப்படுகிறது. ப்ரோ படத்தின் வெற்றியை தொடர்ந்து பவன் கல்யாண் தே கால் ஹிம் ஓஜி என்ற படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்தை சாஹோ படத்தை இயக்கிய சுஜித் இயக்கியிருக்கிறார். பவன் கல்யாணுடன் பிரியங்கா மோகன், அர்ஜுன் தாஸ், பிரகாஷ் ராஜ் உள்ளிட்டோரும் நடித்திருக்கின்றனர். ஓஜி படம் தவிர்த்து ஹரிஹர வீரமல்லு, உஸ்தாத் பகத்சிங் உள்ளிட்ட படங்களிலும் கமிட் ஆகியிருக்கிறார். ஒரு பக்கம் அரசியல், மறுபக்கம் சினிமா என படு பிஸியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் பவர் ஸ்டார். இதற்கிடையே அவர் தற்போது ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சராகவும் பொறுப்பு வகித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பவன் கல்யாணுக்கு மொத்தம் 4 குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களில் நான்காவதாக பிறந்தவர் தான் மார்க் சங்கர் பவனோவிக் கொனிடெலா. இவர் கடந்த 2017ஆம் ஆண்டுதான் பிறந்தார். பவனுக்கும் மார்க் மீது அதீத பாசம் உண்டு. அவரது படிப்பறிவும் வாழ்க்கை முறையும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தும் சிங்கப்பூரில் படிக்க வைத்து வருகிறார். இந்நிலையில் சிங்கப்பூரில் பவனின் மகன் படிக்கும் பள்ளியில் திடீரென இன்று தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்தில் மார்க்கும் சிக்கியிருக்கிறார். அவருக்கு கைகள் மற்றும் கால்களில் தீ காயங்கள் இருப்பதாக தெரிகிறது. இதையடுத்து உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விவகாரம் பவன் கல்யாணுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. விரைவில் அவர் சிங்கப்பூர் செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்க் சங்கர் பூரண நலம் பெற வேண்டும் என பவனின் ரசிகர்களும் தொண்டர்களும் வேண்டிக் கொண்டிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.